வள்ளலாரனோட குருவாக்கு எனக்கு கொடுத்தார். தாய் கொடுத்தோம். தாய் வருத்தப்படுறா, நானே வச்ச மரம் எப்படி அதை புடுங்குவது? ஒரே ஒரு சின்ன வாயு பகவான் தான் வந்தது, ஆணி வேரோட சாஞ்சது. எந்த மரத்தை நீங்க உயிர் பண்றீங்களோ அந்த மரத்தை நீங்களே அழிக்க கூடாது. அன்னத்துக்கே இருக்காது. தெய்வத்தை புடிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல என்னை புடிச்சாங்க. வள்ளலாரனோட குருவாக்கு எனக்கு கொடுத்தார். தாய் கொடுத்தோம். எப்படி கண்ணு ஒளி மங்கிற அந்த ஆடை 11 பேருக்கு மட்டும்தான் காட்சி அளிச்சது. அப்ப கேட்டாங்க என்னைய, என்ன சாமி குருபா கொடுக்கறனைய இப்படி ஒரு வெள்ளை கலர் பட்டோட ஆண்டவர் நின்று இருக்கிறாரே, என்னோட மகிமை அப்பான்னு சொல்லி கேட்டாப்படி. அப்பா தாய்க்கு குருபா கொடுத்த, இப்ப நில்லு நீ ராஜ அலங்காரத்தை பார்க்கலாம். இப்படி போய் இப்படித்தான் வந்தாங்க ஆண்டவர் ராஜ அலங்காரத்துல. இவங்களுக்கு 11 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த குருவா கொடுத்து பாலக்கால் போடுறாங்க. தாய் வருத்தப்படுறா, நானே வச்ச மரம் எப்படி அதை புடுங்குவது? சக்கரை பழ மரம். முருகன் அங்கதான் வந்து, நான் வந்து அங்கதான் வந்து மறைஞ்சது. அதிகாலையில எந்திரிச்சுன்னே பாலக்கால் போடுறாங்க. மாலை மாசம் நேரத்துல ஒரே வேதனையில நித்திர போயிட்டு இருக்கிறா. ஒரே ஒரு சின்ன வாயு பகவான் தான் வந்தது, ஆணி வேரோட சாஞ்சது. நானாகத்தான் அதை செஞ்சேன். ஏன்னு கேட்டா அவி வச்ச மரம் அவி அழிக்க கூடாது. யாரா இருந்தாலும் இப்போ ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்குங்க, எந்த மரத்தை நீங்க உயிர் பண்றீங்களோ அந்த மரத்தை நீங்களே அழிக்க கூடாது. உங்களை அழிப்பது போல அது நிர்ணயிக்கப்பட்டு, புரியுதா? ஆணி வேரோட வந்து அப்படியே சாஞ்சது. அப்படியே இழுத்து கொண்டு விட்டுட்டு பாலக்கால் பிடிச்சி பட்டி தேடுனாங்க, அமைச்சாங்க. ஒவ்வொரு உத்தரவுப்படியும் மகிமை முருகன் அப்படின்னு உத்தரவு கிடைச்சது. மாளாத கஷ்டத்துல தாய் அன்னத்துக்கே இருக்காது. தெய்வத்தை புடிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல என்னை புடிச்சாங்க. அவமானங்கள் போச்சு, புரியுதா? மானம் போச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவர் சன்னதியில் தாய் என்ன ஒரு சொல்வா தெரியுமா? எனக்கு யாருமே இல்லப்பா, நீ ஒரே ஒருத்தன் தான் எனக்கு, உன்னை நாடி வந்திருக்கிற, என்னை நீ வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லுவா. 11 வருஷம் காத்து கிடந்திருந்த மகிமை முருகன் தாயை தேடி வந்தேன். தாயை தேடி வந்தோன்னா நான் உத்தரவு போட்டேன், நானு உன்னை நம்பி வந்திருக்கிறேன் தாயே, நீ என்ன மாதிரி தான் இருக்கணும், உன்ன மாதிரி நீ இருக்கக்கூடாது, சிலது எல்லாமே விட்டுறணும். நீ எப்படி நான் சொல்றேன்னு அப்படி இருந்தால் உன்னை நாடி எப்பவுமே இருப்ப, இல்ல உன்ற வழிமுறையில் நீ இருந்தால் நான் பாட்டுக்கு நான் விளைவிக்குவேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கேட்டேன். நீ எப்படி இருக்கு சொல்றையோ அதே போல என்ற ஆயுள் உள்ள வரை இருப்பேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்த. நான் என்ன சொல்றேன்னா அதுதான் அங்க நடக்கும். அப்படி நடந்துட்டு வந்ததுனால தாய் மேல ரொம்ப பிரியம். எந்த நிமிஷம் எந்த வினாடி வந்தாலும் நல்லா இறங்கி விளையாடலாம். ஆமா. பட்டி அமைஞ்சாச்சு என்ற பட்டி கும்பாபிஷேகம் நடக்குது. உலகம் எங்குமே புகழாரம் சூட்டுறாங்க. ஒரு தாய் திரேகத்துல வந்து ஒரு முருகன் இறங்கி விளையாடுறானே அப்படின்னு ஒரு புகழாரம் கொடுத்த தாய்க்கு. நான் வந்து இறங்குனது அத்தனை மக்களுக்கும் அறிய வேண்டும் இல்லையா? அந்த புகழ் தாய் கிடைக்க வேண்டும் இல்லையா? அதுக்காக கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு அனைத்து மக்களும் குருநாதர் ஒருத்தர் வச்சிருந்த ராஜடிகளார்னு ஒரு குருநாதரையும் வச்சிருந்து அவருதான் வந்து என்னை நிலநாட்டி பிரதிஷ்டி பண்ணி கும்பாபிஷேகம் நடந்து அப்பவே நான் வந்து சொல்லிட்டேன், 48 நாள் தியானம் என்றால் தாய்க்கு எதுவுமே அறியாது. தியானம் என்றால் யாருக்கு என்ன அறியுன்னு சொல்லுவாங்களா? சும்மா போய் உட்காருவீங்க, ஒண்ணும் அறியாது. 48 நாள் தாயை உட்கார சொன்னேன். நான் எப்படியப்பா உட்காருது, எனக்கு உட்கார தெரியாதேன்னு தாய் சொன்ன. நீ உட்காரு, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நாள் உட்கார்ந்தா தாய் என்ற மயில் வாகனத்தில், தாய் உடல் மட்டும்தான் என்ற வட்டியில் இருக்கு, ஆன்மா பூரா மயில் வாகனத்துல அழைச்சிட்டு போய் பெரிய காடு இருக்கு, அதுல வந்து ஒரு மரம் தாய்க்காகவே உருவாகப்பட்ட மரம். அந்த மரம் தாய் வேப்ப மரம் என்று சொல்றாள், அது வேங்கை மரம். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. வேங்கை மரத்தை அறுத்து தாய்க்காகவே உருவாக்கப்பட்ட இடம். அந்த இடம் இன்னும் இருக்குது. எப்ப எந்த நாள் தியானத்துல தாய்க்கு ஒரு வேணும் அப்படின்னு கேட்டாலும் அந்த இடம் தாய்க்கு சொந்தமாகப்பட்டு வச்சிருக்குது. அந்த வேங்க மரத்துல கொண்டு அமர வச்சேன்னா நேரா கிழக்கு போனா அமர வைப்பேன். முதல் வந்து என்ற அண்ணன் தான் வந்து பாலூத்தி ஸ்லோகம், அந்த தியானத்தினோட ஸ்லோகம் அத்தனையுமே தாய்க்கு சொல்லி அந்த பாலால ஊத்தி பதிவு வச்சிருக்கும். எப்படி தியானம் கிடைக்கு அப்படிங்கறது உங்களுக்கு சொல்ற கேட்டுங்க. இரண்டாவது குலதாய் வருவான். குலதாய் வந்து அந்த பால் ஊத்தி அந்த ஸ்லோகம் சொல்லி மனசுல பதிவு வைப்பான். மூணாவது என்ற தந்தை வருவா, என்ற தாய் வருவா. கோடாதி கோடி சித்தர்கள், கோடாதி கோடி தேவர்கள் அத்தனை பேரும் தாய் திர புனிதமான திரேகம் இது. புனிதமான திரேகம், அத்தனை தெய்வத்தினோட ஆசீர்வாத கிட்டுன திரேகம் இது. இது முன்னோர்கள், அவை முன்னோர்கள் இந்த திரேகத்தைய பெற்று எடுக்கிறதுக்கு எத்தனையோ எவ்வளவு ஆசைகள் எனக்கு உண்டு.